ஹே கைஸ், நம்ம எல்லாருக்குமே நம்மளோட ஸ்கின் டல்லா இருக்கு, பிரைட்டா இல்ல, ஸ்கின் ரொம்பவே டேனா இருக்குன்னு கவலை இருக்கும். எனக்குமே அந்த மாதிரி ஒரு கவலை இருந்துச்சு. அதுக்காக நான் போன இடம் தான் பாத்தீங்கன்னா எலோரா கிளினிக். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா skin lightening, skin glow, anti aging treatment, acne and acne scars, hydra facial, pigmentation, non surgical face lift, derma fillers and botox, stretch mark removal, tattoo removal, laser hair removal, photo facial, detan facial, under eye. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட விட்டமின் சி ஃபேஷியலும் இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் நம்மளோட ஸ்கின் கேருக்காக இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. இன்னும் வெயிட் பண்றீங்க? உங்களோட ஸ்கின்னை டல்னஸ்ல இருந்து பிரைட் ஆக்கணும், டேன் ரிமூவ் பண்ணணும், உங்களோட ஸ்கின்னை நீங்க கேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எலோரா கிளினிக்கை கான்டாக்ட் பண்ணுங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். வெயிட் பண்ணாம உங்களோட ஸ்கின்னை கேர் பண்ணுங்க.
இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல, வியாபாரமே ஆக மாட்டேங்குது. ஏய், அங்க உட்காராத.
இட்லி நல்லா இருந்துச்சுலக்கா?
சரி, அப்போ நெக்ஸ்ட் டைமும் நம்ம அங்கேயே போயிடலாமா?
ஆ போயிடலாம்.
ஆ.
ஆ அண்ணன் இருக்காரு.
ஏ பொண்ணுண்டு, எங்கடி போயிட்டு வரீங்க?
ஆ. அ அதுவா மாமா, எங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமா பசிச்சுதா, அதான் பக்கத்து கடையில போய் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
ம். ஆ.
ம்.
ஏண்டி நம்ம கடையை விட்டுட்டு பக்கத்து கடையில போய் சாப்பிட்டு வரீங்களா? ஏன் நம்ம கடை உங்களுக்கு கேவலமா போச்சா?
அ ஆ அது வந்து மாமா, ஆ நம்ம கடையில தான் இன்னும் போனி ஆகலல, அதனால தான் அங்க போய் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
ம். ஆ.
நம்ம கடையில போனி ஆகலன்ட்டு பக்கத்து கடையில போய் போனி பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? ஏன் அதுக்கு நம்ம கடையில சாப்பிட்டு போனி பண்ணிருக்கலாம்ல?
இதே தான் மாமா நானும் சொன்னேன்.
ம்.
அதுக்கு இவன் தான் அண்ணி அண்ணி நம்ம கடையில சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது, வாங்க நம்ம பக்கத்து கடையில போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னான். அதான் போனேன்.
ஆ அண்ணையா, ஆ நான் ஏன் தெரியுமா அந்த கடைக்கு கூட்டு போனேன் அண்ணிய? அந்த கடையோட டேஸ்ட் எப்படி இருக்கு, அந்த கடையோட வியாபார நுணுக்கம் எப்படி இருக்குன்னு கஸ்டமர் மாதிரி போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்தோம்.
ஏன்டா வயிறு கட்டாதவனே, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஏ பொண்ணுண்டு, நீயும் அவன் கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்க. ரொம்ப ஆடினன்னு வையேன், இந்த கடையோட பேரு பொண்ணுண்டு இருக்குல்ல, அதை தூக்கிட்டு வேற ஒரு பேர் வச்சிருவோம் பாத்துக்க.
ம், என்னது பொன்வண்டுன்ற பேரை தூக்குவியா?
ஆமாண்டி.
அப்புறம் வேற எவன் பேரை வைப்ப? பேரு மட்டும்தான் வைப்பியா இல்ல?
ஆடியோ சல்லடா. ஏன்டி இப்படி காலங்காத்தாலே சல்லடிக்கிற? உன் பேரை தூக்குவேன்னு சொன்னதுக்கு இவ்வளவு கோவம் வருதுல, அதுக்கு ஒழுங்கா நின்னு கடையில வியாபாரம் பாத்துருக்கலாம்ல.
சரி இனிமேல் பாக்குறேன். ஆனா அந்த பேரை கீரை மாத்துனேன்னு வச்சுக்கோ.
தூக்க மாட்டேன், தூக்க மாட்டேன்.
அண்ணையா, பொண்ணு நின்று பேரை தூக்கிட்டு யார் பேரை வைப்பீங்க?
ரொம்ப சிரிக்காத, உன் பேரெல்லாம் வைக்க மாட்டேன்.
அதான் தெரியுமே. சரி, வேற என்ன பேர் வைப்பீங்க?
சிலுக்கு.
என்னது சிலுக்கா?
டேய் கத்தாதடா, கேட்ட போறாடா அவ.
என்னது சிலுக்கா?
கேட்டானா?
ம், என்னது இவன் ஏதோ சிலுக்குங்கிறான்.
அது அண்ணி.
அதுவா, இந்த கடைக்கு பொன்வண்டுன்ற பேர்லாம் வேணாம், சிலுக்கு டிஃபன் சென்டர் வைக்கலாம்னு சொல்லிட்டு சிலுக்கு பேரை ரெஃபர் பண்றான்.
இல்ல நீ.
ஏன்டா என் புருஷன் சாக்லேட் வாங்கினா கூட அதுல சிலுக்கு ஃபிளேவர் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவடா நானு. நீ இந்த கடை பேரை சிலுக்குன்னு மாத்தலான்னு இருக்கியா?
அண்ணி இல்ல அண்ணி.
டேய், இந்த பொன்வண்டுன்ற கடை பேரை யாருனாலையுமே மாத்த முடியாதுடா. என்ன தைரியம் உனக்கு?
அண்ணியா சொல்லுங்க அண்ணியா. ஐயோ அண்ணி அடிக்காதீங்க அண்ணி, அடிக்காதீங்க அண்ணி.
வாங்கு நல்லா.
ஐயோ அண்ணி அப்பெல்லாம் சொல்லவே இல்லை அண்ணி. அண்ணி அடிக்காதீங்க அண்ணி, அடிக்காதீங்க அண்ணி.
காப்பாத்தணுமா?
அண்ணியா காப்பாத்துங்க அண்ணியா.
சொல்லுவியா சொல்லுவியா சொல்லு.
ஐயோ அண்ணி, ஐயோ ஐயோ அண்ணியா காப்பாத்துங்க அண்ணியா. அண்ணி அடிக்காதீங்க அண்ணி, அடிக்காதீங்க அண்ணி. அண்ணியா காப்பாத்துங்க அண்ணியா.
ம்
ஓ, ஏன் மாமா,
ம்
ஒருவேளை நீ என்ன பார்க்காமலே இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப?
ponvandu இல்லைன்னா கல்கண்டுன்னு யாராச்சும் கிடைக்காமல போயிருப்பாங்க.
ஓ, எங்க கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லு.
இல்லடி, வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொன்னேன்.
அட பாவி, கட்டின பொண்டாட்டி புருஷன்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்லிருக்கணும்?
என்ன சொல்லணும்?
ம், நீ இல்லனா என் வாழ்க்கையே வீணா போயிருக்கும், இல்லனா நான் யாரையுமே கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு
என் ஆசை ponvandu, பொய் சொல்லித்தர போலி சந்தோஷம் என்னைக்குமே நிரந்தரம் கிடையாது.
ஆ,
அதான் அப்படி சொன்னேன், புரியாதா உனக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
சரி இப்ப கேளு சொல்றேன்.
நீ என்ன பார்க்காம இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப?
செத்துருவோம் ponvandu.
மாமா, நீ வருத்தப்படாத மாமா, நீ வருத்தப்படாத.
ம்
சாப்பிட என்ன இருக்கு?
ஆ, எல்லாமே இருக்குக்கா. இட்லி இருக்கு, தோசை இருக்கு, பூரி இருக்கு, பொங்கல் இருக்கு, வடை இருக்கு.
விஜய்,
அவங்க முட்டை தோசை தான் சாப்பிடுவாங்க.
ஓ ஓ ஆ ம்.
அதுவும் பெப்பர் கம்மியா, இட்லி பொடி அதிகமா போட்டு தேங்காய் சட்னி மட்டும் ஊத்தி கொடு.
ஏன் மாமா, அந்த அக்கா என்ன நம்ம கடைக்கு ரெகுலர் கஸ்டமரா?
ம்
அவங்க என்ன சாப்பிடுவாங்கன்னு இவ்ளோ டீட்டெயிலா சொல்ற?
இவங்க ரெகுலர் கஸ்டமர்லாம் இல்ல, என் எக்ஸ் லவ்வர் மீனா.
ஆ ஆ
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணம்மா ஏன் கண்ணம்மா. நாடி தளர்ந்துருச்சு வேலை முடிஞ்சிருச்சு கண்ணம்மா ஏன் கண்ணம்மா. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணம்மா ஏன் கண்ணம்மா. நாடி தளர்ந்துருச்சு வேலை முடிஞ்சிருச்சு கண்ணம்மா ஏன் கண்ணம்மா. பாடம் படிக்குதுன்னு பாராட்டி வளர்த்தேன், பாடம் படிச்ச புள்ள பாடங்கள் சொன்னதடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணம்மா ஏன் கண்ணம்மா.
ம்
நம்ம லவ் பண்ணும்போது பிசினஸ்ல பெருசா சாதனையெல்லாம் பண்ணுவேன்னு சொன்ன, இதான் உன் சாதனையா?
நீ கூட தான் நம்ம லவ் பண்ணும்போது கல்யாணம் பண்ணா என்ன மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னேன். ஆனா இப்போ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைலாம் பெற்று சந்தோஷமா இருக்க.
ம், சரி சரி, எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லு.
ஆ
மீனா, காசுலாம் ஒன்றும் வேணாம், ஃப்ரீயா வச்சுக்கோ.
ம். ஏன் மாமா, அதுக்கு பதிலா அவங்கள பாத்திரம் கழுவிட போறியா?
ஆ, ம்.
அவன் ஏன்டி பாத்திரம் கழுவணும், நீ தான் கழுவணும், போய் கழுவு போ.
ஆ ஓ,
நான் யாருக்கும் கடன்லாம் பட்டிருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்க.
அப்படியா?
இருபத்தஞ்சு ரூபா.
ம் ம் இந்தாங்க.
என்னக்கா ஐநூறு ரூபா நீட்டுறீங்க? ஏன் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சில்லறை இல்லையா? சில்லறை சில்லறை கொடுங்க.
என்கிட்ட சில்லறை இல்லையே.
ம், அப்ப போய் பிச்சை எடுங்க.
ஆ ம்
ஏய் கம்முனிரி.
ம் ஆ
மீனா, நீ எனக்கு ஜிபே பண்ணு, என்னோட பழைய நம்பர் தான்.
ஆ?
ஓகே விஜி.
ஓ
ம் பண்ணிட்டேன்.
ம்
ம்.
ஓ, இதான் உன் புது நம்பரா?
ஆமா விஜி.
சேவ் பண்ணிக்கிறேன். இந்தா ஐநூறுபா.
ம் ம்,
பாய்
வரேன்.
பாய் பாய்.
போதும் மாமா.
ஏய், ஏன்டி அவகிட்ட இப்படி பேசுன?
பின்ன என்ன மாமா, என்னமோ அவகிட்ட தான் காசு இருக்கிற மாதிரி பெரிய பருப்பாட்டம் ஐநூறு ரூபா எடுத்து நீட்டுறா, அதான் கலாய்ச்சி விட்டேன்.
ஹேய், அதனாலயா கலாச்ச? அவன் என் எக்ஸ்ன்றதுனால தானே கலாச்ச?
ஏன் மாமா, அவ உன் எக்ஸ் ஆனனால தான் நான் உன் ஒய்ஃப் ஆனனா?
ம் இல்லடி, நீ எனக்கு வைஃப் ஆனதுனால தான் அவன் எனக்கு எக்ஸ் ஆனா.
அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீ அவளை லவ் பண்ணிட்டு இருந்தியா?
ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்? அதனால தான் எனக்கு எக்ஸு. லூசு, இது கூட தெரியாம. ஒரு முட்டை தோசை ஊத்தி வை, கைகள் தரோம், சாப்பிடலாம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஸ்பாட் என்னன்னு பாத்தீங்கன்னா ponvandu tiffen centre. கடைக்கு பேரு தான் ponvandu, ஆனா கடையில பாத்தீங்கன்னா இழைச்சி போன பொன்னம்பலம் மாதிரி ஒருத்தர் இருக்காரு. வாங்க நம்ம அவர்கிட்டயே கேட்கலாம். வணக்கம் தல.
வணக்கம் வணக்கம்.
நம்ம கடையில என்ன தல ஃபேமஸ்?
நம்ம கடையை ஃபேமஸ் தான்ப்பா, ponvandu tiffen centre, கேள்விப்பட்டிருப்பிய?
கேள்விப்பட்டிருக்கேன் தல. ஆனா உங்க கடையோட நான் ரொம்ப ஃபேமஸ்.
ஆ சரி, எதுக்கு வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை தல, உங்க கடையில நான் மட்டும் சாப்பிட்டு ஒரு ரிவ்யூ போட்டேன்னு வைங்களேன், உங்க கடைக்கு வர கூட்டம் சும்மா அள்ளு அள்ளுன்னு அள்ளும்.
ஓ, எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க?
ஃபைவ் கே தல.
அஞ்சாயிரம் தானா?
ஆ
டேய் தம்பி, எனக்கே பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கடா. தேவா, உனக்கு எவ்வளோடா ஃபாலோவர்ஸ்?
ஹண்ட்ரட் ஃபாலோவர்ஸ் வந்தா ஃபிஃப்டி கே அண்ணையா?
ஆ பாத்தியா, அவனே ஃபிஃப்டி அடிக்க போறான். இது கூட பரவாயில்ல. அங்க பாரு, என் பொண்டாட்டி பொண்ணு இருக்கால, அவளுக்கு ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ். பாத்திரம் கழுவி அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வர வச்சுக்கனா பாத்துக்கோவேன்.
வா வா வாத்தியாரே வா வஞ்சிக்கொடி, உன் இஷ்டப்படி என்ன கட்டி பூடி, அட நீயாச்சு நானாச்சு.
இவன் உண்மையை சொல்றானா இல்லை பொய் சொல்றானா? இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா ஃபாலோவர்ஸ் இருக்க மாதிரியே தெரியலையே.
ஆ, நீ முழிக்கிற மொழியை பார்த்தா நம்பாத மாதிரி இருக்கு.
ம்
தேவா, உன் ஃபோனை கொடு.
இந்தாங்க அண்ணையா.
என்ன ஃபோனை வாங்கி டைப் அடிச்சுக்கிட்டு இருக்கான்?
ஆ இந்தா பாரு.
இங்க வர்றா.
நான் படிக்கும் மாப்பிள்ளதான் நாடறிஞ்ச மன்மதண்டா. நான் ஓடுற கோட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ள, நான் கை கட்டி வாய் பத்தி நில்லுன்னா நிக்கணுண்டோ.
ஏ தட்ட கழுவு.
மாமா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ரீல்ஸ் எடுக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு.
நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான் நாட.
எப்படி நல்லா இருக்கா? One million likes, ten million views.
நம்ம இடம் மாறி வந்துட்டோமோ? ம்.
ம்
ம். சார், நான் உங்க கடையில சாப்பிட்டு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்றேன்.
ம் ஆ ஆ
அத உங்க எல்லார் கூடயும் கொலாபரேஷன் பண்ணி போடுறேன். அக்செப்ட் பண்றீங்களா?
அக்செப்ட் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும் தம்பி. இந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ் லைக்ஸ்லாம் பொழுதுபோக்குக்காக இருக்கணுமே தவிர பொழப்பாயிடக்கூடாது. அப்படி அதுவே பொழப்பாயிடுச்சுன்னா அடுத்தவங்க பொழப்ப பாதிக்காம இருக்கணும். புரியுதா?
நம்மள தான் பொழப்பு பார்க்க சொல்றான் போல.
உன் மூஞ்ச பார்த்தா புரியாத மாதிரி இருக்கு. ரெண்டு தோசை வச்சு தரேன், சாப்பிட்டுக்கிட்டே யோசி. ஆ இந்தாப்பா சாப்பிடு, பரவாயில்ல சாப்பிடு. ம்
ம் ம்
இந்தா கூட வரட்டா.
ம் சரி அண்ணையா.
ம்
தம்பி, சாப்பிட ரெண்டு இட்லி கொடுப்பா.
ஆ சரிண்ணே.
ம்.
ரெண்டு இட்லி போதுமா?
ஆ போதும் போதும்.
ம்
ஒரு நிமிஷம், இலை நல்லா கழுவிருக்கா?
ஆ களி தானே இருக்கு.
<laughs> பரவாயில்ல, இன்னொரு வாட்டி எதுக்கும் கழுவிருப்பா.
சரிண்ணே,
ஆ. ஆ. ஆ.
கழுவியாச்சு.
ஆ.
ம்
ஆ. ஆ. தம்பி ஒரு நிமிஷம், இந்த இட்லி உடஞ்சிருக்கு, நல்லா ரவுண்டா இருக்கிற உடையாத இட்லி வைப்பா.
ஆ ஆ சரிண்ணே.
ஆ. ம்.
ம்
ஆ. ம். ஆ. ஆ ஒரு நிமிஷம், சாம்பார்லாம் வேணாம்ப்பா.
ஏண்ணே?
இல்லை, அதில் கத்திரிக்காய்லாம் போட்டிருப்பாங்க, எனக்கு ஒத்துக்காது. சட்னி போதும்.
ஆ ஆ
ஆ. ஆ.
ஆ குடிங்க.
ஆ. குடிக்க தண்ணி இருக்கா?
ஆ அதோ இருக்கு.
ஆ.
ம் அண்ணையா, அந்த செக்யூரிட்டிக்கு ரெண்டு ஆம்லெட் வேணுமா?
ஆ
பார்சல் பண்ணிடுங்க.
ரெண்டு ஆம்லேட் போதுமா?
ஆ, ஆம்லெட்டா?
ம்
பொண்ணுண்டு சைவம் இல்லையா?
ஏன் பொண்டாட்டி பொண்ணு சைவம் இல்லை, அவ அசைவம் தான்.
ஐயோ அச்சச்சோ, இதை தெரியாம சாப்பிட்டனே.
ஐயோ என்னென்ன பண்றீங்க?
ஏப்பா, நான் பொண்டாட்டி கேட்கலப்பா, இந்த கடை சைவம் இல்லையான்னு கேட்டேன்.
இந்த கடை சைவம் தானே?
அப்ப ஆம்லெட்ல விற்கிறீங்க?
ஆம்லேட் விற்கிற சைவ கடை.
ஐயோ, இது முன்னாடியே சொல்ல மாட்டியா?
ஏன் முன்னாடியே சொல்லிதான் நீங்களும் ஒரு ஆம்லேட் கேட்டிருப்பீங்களா?
ஏப்பா, நான் சுத்த வெஜிடேரியன்பா, என்ன போய் உன் கடையில் சாப்பிட வச்சிட்டியே, நல்லா இருப்பியா நீ?
ஐயோ ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
ஏன் மன்னிப்பு கேட்க போறியா?
ஏன்டா முட்டை கண்ணா, உன் கண்ணு முன்னாடி அங்க ஒரு ட்ரே முட்டை இருக்கு, அது உன் கண்ணுக்கு தெரியலையா?
முட்டையா அது? நான் டம்ளர் இட்லிலாம் நினைச்சேன்.
டம்ளர் இட்லியா? ஏன்டா அது உன் கண்ணுக்கு டம்ளர் இட்லி மாதிரியா தெரியுது?
ஒழுங்கா நீ சாப்பிட்டதுக்கு முந்நூறுவா எடுத்து வச்சு கிளம்பு.
என்னது, ரெண்டு இட்லிக்கு முந்நூறு ரூபாயா?
ரெண்டு இட்லிக்கு முந்நூறுவா இல்லடா, உன்கிட்ட சண்டை போடுற கேப்ல முந்நூறுவாய்க்கு வியாபாரம் பண்ணிருப்பேன். அதான் கேட்குறேன், குடுக்குறியா இல்லை பண்ண நான் உனக்கு கொடுக்கவா? ம்
எப்பா எப்பா, யாராச்சும் பார்த்துட்டு போறாங்க, நான் ஜிபே பண்ணிடுறேன்.
ஆ ஜிபே போட்டு கிளம்பு போ. அங்க என்ன வேணும்?
அண்ணா ரெண்டு முட்டை தோசை.
ஆ
ம். சாப்பிட்டா ஃபுல்லாவே சாப்பிட மாட்றாங்க. ச்சே.
என்ன புலம்பிக்கிட்டே தேய்க்கிறா? பாத்திரத்தை தண்ணியால தானே கழுவுற, ஏதோ ஆசிட்டால கழுவுற மாதிரி மூஞ்ச இப்படி வச்சிருக்க.
ம். மாமா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்ன நாள்?
ம், நீ எனக்கு முதன் முதலா சமைக்க சொல்லி கொடுத்த நாள்.
ஆனா நீ இன்னி வரைக்கும் ஒழுங்கா சமைக்க கத்துக்கலையேடி.
யோ மாமா, நீ எனக்கு என்னைக்கு சமைக்க சொல்லி கொடுத்த ஞாபகம் இருக்கா? நமக்கு கல்யாணம் ஆன அன்னைக்கு நீ என்கிட்ட பாயாசம் வேணும்னு கேட்ட. எனக்கு சமைக்க தெரியாதுன்னு நான் சொன்னேன். அப்போ நீ தான் பாயாசம் எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்த, ஞாபகம் இருக்கா?
ஆமாண்டி, அது எதுக்கு இப்ப சொல்ற?
ம்.
ஐயோ, இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாண நாள்ல, அததான் இப்படி சுத்தி வளைச்சு சொல்றியா?
மரமண்ட மரமண்ட எல்லாத்தையும் லேட்டாவே புரிஞ்சுக்க வேண்டியது.
எப்பா சாமி, நாங்க மரமண்டதான், நீ தான் கல்யாண நாள் ஞாபகம் வச்சிருக்கல, எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கியிருக்க?
மாமா, நான் உன் லைஃப்ல கிடைச்சதே உனக்கு மிகப்பெரிய கிஃப்ட் மாமா.
பெருந்தன்மை. ம், அப்படியே போட்டன் வை.
சரி, இவ்ளோ பேசுறல்ல, நீ எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கியிருக்க அத சொல்லு.
ஆல்ரெடி வாங்கிட்டேனே. ம் ம் Close your eyes.
வாங்கிட்டியா? என்ன வாங்கியிருக்க? ம்.
ம் ஆ
திறக்கவா?
இரு இரு, ஆ தொடங்க.
ம்.
தட்டடா. எப்படி? ஆ
ஹை, புது கோல்டு செயின்.
ஹே, இது புது கோல்டு செயின்லாம் இல்ல, ஆல்ரெடி சேட்டுகள் அடகு வச்ச உன்னோட பழைய செயின் தான்.
ஆ. ஓ
கல்யாண நாளுக்குள்ள மூட்டணும்னு நினைச்சா மூட்டிட்டேன்.
மாமா, பழசா இருந்தானே புதுசா இருந்தானே, கோல்டு கோல்டு தானே.
அப்பா தெரிஞ்சா சரி.
சரி மாமா, இது உன் கையாலேயே நீ எனக்கு போட்டு விட்டுரு.
ம்
ம்.
ம் ம்
எப்படி மாமா?
நல்லா இருக்கு. அதோட இடத்துல போய் செட்டில் ஆயிடுச்சு.
லவ் you மாமா, happy anniversary.
Happy wedding anniversary பொண்ணு வந்து.
Thank you.
சீக்கிரம் கடை யாரை கட்டணும். இந்த விக்கிமே எங்க போனா?